ஐயா, உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்.
வணக்கம். என் பேர் ஜம்புலிங்கம்.
எங்கேருந்து வரீங்க?
நான் திருச்சியிலேருந்து வர்றேன்.
ஆ ஆ
அயோத்தி போனேன், ராமர் கோயிலை பார்த்தேன்.
ஆ
அடுத்தது கயா போனேன்.
ஆ
திரிவேணி சங்கமத்தில் குளித்தேன்.
ஆ
அடுத்தது வந்து காசி வந்தேன்.
ஆ
காசி விஸ்வநாதரை பார்த்தேன்.
ஆ.
அன்னபூரணியை பார்த்தேன். விஷால விசாலாட்சியை பார்த்தேன்.
கரெக்டாக தான் சொல்லிட்டு வராரு. கயால என்ன பண்ணீங்க? கயாவுக்கு போனீங்களே, என்ன பண்ணீங்க?
கயாவில் வந்து திதி கொடுத்தோம்.
ஆ, பிண்டம் பிண்டம் வச்சிங்க.
என்ன அதை பிண்டம் முப்பத்தி ரெண்டு பிண்டம் வச்சோம்.
ஆ,
வச்சு அதை முடிச்சிட்டு அரச கொஞ்ச நேரம் இருங்க, அரச மரத்தடியில் வச்சுட்டு அப்படியே சுற்றி வந்து சாமியை கும்பிட்டுட்டு கை கழுவிட்டு வண்டிக்கு வந்துட்டோம்.
இது வரேன் வரேன். ஆ, அப்படியா? ஆட்டோக்கு வந்துட்டீங்களா, வண்டிக்கு வந்துட்டீங்களா?
ஆட்டோ வண்டிக்கு வந்துட்டோம்.
ஆ.
ஆட்டோக்கு வந்துட்டோம். அடுத்தாப்புல ஆட்டோக்கு வந்து ரூமில் சாப்பிட்டுட்டு.